சிங் லிங்கவாசகம் ஐயா அவர்கள் தொண்டர் சீர் பரவுவார் குருகுலத்தின் சார்பாக ஒரு பத்து இருக்கைகள் வழங்கியுள்ளார்கள். ஐயா மேடைக்கு வாங்க. கமலம் டீச்சர் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம். சிவனடியார் கமலம் டீச்சர் அவர்கள். ஜெய்சிங் ஐயா மேல வாங்க. கோமங்கலத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணங்குதலுக்குரிய மணி அவர்கள் கோமங்கலத்தைச் சேர்ந்தவர்கள் பத்து இருக்கைகள் வாரி வழங்கியுள்ளார்கள். அந்த வள்ளல் பெருந்தகையை மேடைக்கு வருமாறு பணிவன்போடு அழைக்கின்றோம்.
உயர்திரு தொண்டர் சீர்பரவுவார் குருகுலத்தின் சார்பாகவும் எங்கள் குருநாதர் சார்பாகவும் எல்லா அடியார் பெருமக்களின் சார்பாகவும் இந்த சிறிய தொகையை கார்த்திகை விழா மன்றத்திற்கு நாங்கள் அளித்து பெருமை பெறுகிறோம்.
கொழுமம் ரோடு வெங்கடேஷா லே அவுட்டை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பத்து இருக்கைகள் வாரி வழங்கியுள்ளார். அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைப்பதில் பெருமை கொள்ளுகின்றோம். Kolumam road Venkatesa layout Sivasubramaniam ஐயா அவர்கள் பத்து இருக்கைகள் வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். State bank colony Padmavathi Jeganathan அவர்கள் ஐந்து இருக்கைகள் சேர் வா வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றிகள். ராமராஜ் நாகரத்னம் அவர்கள் இரண்டு இருக்கைகளும், சிந்தாமணி ராமலிங்கம் அவர்கள் ஒரு இருக்கையும், பி சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு இருக்கையும் வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். இன்னும் இருக்கைகள் வாங்கி தர விரும்புகின்றவர்கள் உங்கள் குடும்பத்தின் சார்பாக வாரி வழங்கினால் அந்த இருக்கைகளை நாங்கள் இங்கேயே பாதுகாப்பாக வைத்து மாதா மாதம் எடுத்து போடலாம். ஒவ்வொரு பதிமூன்று கிருத்திக்கும் அதை கொண்டு வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் வரது போவது இப்படியெல்லாம் நிறைய இருக்கின்றது என்பதை சொல்லி இப்பொழுது நமது ஐயா அவர்கள் இன்றைய அருமையான மான் செய்த மாயம் என்ற தலைப்பில் பாலகாண்டம் முடிந்தது, அயோத்திய காண்டம் முடிந்தது, இன்று ஆரண்ய காண்டம் தொடங்கட்டும் என்று சொல்லி.
நமது இன்றைய நாயகன் குரு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு இந்த மன்றத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் சால்வை அணிவித்து ஆசீர்வாதமும் பெற்றார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தலைமை வாழ்த்துரை இத்தோடு நிறைவு பெறுகிறது.